ஊழல் என்று சொன்னால் திமுக, திமுக என்று சொன்னால் ஊழல், ஊழலில் ஊற்றுக்கண் திமுக. உண்மைதானே? பஸ் மூலமாக இந்த எழுச்சி பயணத்தை மேற்கொண்டதிலிருந்து உங்களுக்கு தூக்கம் போய்விட்டது. உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார், பிங்க் கலர் பஸ்ல வந்து என்னை விரட்டிட்டு வந்து முந்தி போவாராம். எந்த பஸ்? Pink colour bus. அது எப்படிப்பட்ட பஸ்? ஓட்ட இன்னைக்கு மழை பெஞ்சா ஒழுகும். பன்னிக்கு கூட வரி போட்டாங்க. பன்னிக்கு போட்ட வரியில எடுத்து ஊழல் செய்கிற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். கேவலமா இல்ல? இன்னைக்கு நகையை திருடுவாங்க, பணத்தை திருடுவாங்க, இப்ப கிட்னியை திருடுறாங்க. கிட்னிய நம்ம பகுதி மக்கள் யாராவது திமுக கட்சிக்கார மருத்துவமனைக்கு போய் ஏதாவது அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தா நீங்க ஸ்கேன் பண்ணி பாத்துங்க.
Travancore Elensa summer life சரியான வைப் அட் மதுரவாயில்.
இன்றைய தினம் ஸ்டாலின் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று பேசியிருக்கிறார். இன்றைக்கு ஏற்கனவே தமிழகத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியால் தலைகுனிய பெற்று விட்டது. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் இந்திய நாட்டையே குலுக்கியது. தமிழ்நாட்டினுடைய மான மரியாதையை ஏற்கனவே திமுக தலைவர் திரு கருணாநிதியுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தலைகுனிய வைத்து விட்டார்கள். தமிழ்நாட்டை இந்திய அளவில் தலைகுனிய வைத்து விட்ட கட்சி திமுக கட்சி. கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பேசுகின்றார், என் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று சொல்லுகிறார். ஏற்கனவே உங்களுடைய திமுக மத்திய மந்திரிகளால், திமுக கட்சியால் தமிழகம் தலைகுனிந்து நிற்கின்றது. அது மட்டுமல்ல, இந்திய அளவில் பல மாநிலங்கள் இருக்கின்றன. சில நேரத்தில் சில மாநிலங்கள் கலைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்திய நாட்டிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஊழல் என்று சொன்னால் திமுக, திமுக என்று சொன்னால் ஊழல், ஊழலில் ஊற்றுக்கண் திமுக. உண்மைதானே?
எல்லா துறையிலும் ஊழல் நடக்குது இல்ல, நடக்காத துறையே கிடையாது. இன்றைக்கு விடியா திமுக ஆட்சி எப்பொழுது தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பேற்றதோ அன்றிலிருந்து இன்று வரை இன்றைக்கு லஞ்ச லாவண்யம் எல்லா துறையிலும் தலைவிரித்தாடுகிறது. அது மட்டுமல்ல, இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு ஏழை மக்களுக்கு முறையாக சிகிச்சை கிடைக்கவில்லை அரசு பொது மருத்துவமனையிலே. உங்களுக்கு எல்லா பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு சீர்காழி அரசு மருத்துவமனையில அந்த மருத்துவமனையில ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் அங்கே இந்த மருத்துவமனையிலே சேர்ந்து அங்கே பிரசவம், அந்த பிரசவத்திற்காக அவர்கள் மருத்துவமனையிலே சேர்க்கப்படுகிறார்கள். அப்படி இருபத்தி ஏழு கர்ப்பிணி பெண்களுக்கு தவறான ஊசி செலுத்தி இன்றைக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையிலே இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. இந்த மரத்தான் ஓட்ட மந்திரி அந்த ஓடிக்கிட்டு தான் இருக்கிற ஒழிய அரசு பொது மருத்துவமனையை கவனிப்பதில்லை. அதனால ஏழை மக்களுக்கு அரசு பொது மருத்துவமனையிலே கிடைக்க வேண்டிய சிகிச்சை முழுமையாக கிடைக்கவில்லை. இருபத்தி ஏழு கர்ப்பிணி பெண்கள் இன்றைக்கு இந்த ஆட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட உதயநிதி ஸ்டாலின் அவர் பேசுறார். அப்ப நான் ஜூலை ஏழாம் தேதி எழுச்சி பயணத்தை மேற்கொண்டேன். அப்ப இதே பேருந்துல தான் நூத்தி ஐம்பத்தி மூணு தொகுதிக்கு எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு நூத்தி ஐம்பத்தி நாலாவது தொகுதி ராசிபுரத்திலே உங்களை சந்திக்கின்றேன். அறிவிச்சவர் திரு தங்கமணி சொன்னதை போல இன்றைக்கு நகரத்துக்குள்ள நுழைந்து இந்த இடம் வரை ஒரு மணி நேரம் மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வந்து உங்களை சந்தித்தேன். இது பொறுக்காத திரு ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி சுந்தரா டிராவல்ஸ் போற பஸ் எடுத்துக்கிட்டு புறப்பட்டார் சொன்னார். திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த பஸ் மூலமாக இந்த எழுச்சி பயணத்தை மேற்கொண்டதிலிருந்து உங்களுக்கு தூக்கம் போய்விட்டது. உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார், பிங்க் கலர் பஸ்ல வந்து என்னை விரட்டிட்டு வந்து முந்தி போவாராம். எந்த பஸ்? Pink colour bus. அது எப்படிப்பட்ட பஸ்? ஓட்ட இன்னைக்கு மழை பெஞ்சா ஒழுகும், மேற்கூரை தானா காற்றில் பறக்குது, டயரோட கலந்துகிட்டு போகுது. சென்னையில ஒரு பெண்மணி அமர்ந்திருக்கிறாங்க. அதுல இருக்கிற கீழே இருக்கிற அந்த ஃபுட்பால் அது உடைஞ்சி அந்த அம்மா நடந்து ஓடிட்டே இருந்து நல்ல வேலைக்கு சத்தம் போட்டு டிரைவர் நிறுத்தினால உயிர் தப்பிச்சாங்க. அப்படிப்பட்ட பேருந்துல அவர் பயணம் செஞ்சு விரட்டி நம்ம பிடிக்கிறாராம். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இருபத்தி ஆறுல இல்ல, முப்பத்தி ஒண்ணு இல்ல, முப்பத்தி ஆறுல கூட எங்க pink bus pink colour bus வந்து எங்களுடைய பேருந்தை நெருங்க முடியாது. எங்களுடைய பேருந்து ஜெட் வேகத்துல போயிட்டு இருக்குது. நூத்தி நாற்பத்தி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி நாலாவது சட்டமன்ற தொகுதியில ராசிபுரத்துல இன்றைய தினம் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பிங்க் கலர் பேருந்து என்ன நிலையில் இருக்குதுன்னு கூட தெரியாத நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. அந்த பிங்க் கலர் பேருந்து பிங்க் கலர் பேருந்து என்ன கண்டிஷன் இருக்குதோ அதே கண்டிஷன் தான் திமுக கட்சி இருக்குது. அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்கள் முதல் முதலாக சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது நம்முடைய மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கார். அத்தனையும் பொய். அப்போ அவர் அதை பேசவே இல்லை. ஆனால் வேண்டுமென்ற திட்டமிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களிடத்திற்கு தங்களிடத்தில் வரவேற்பு கிடைக்க வேண்டும், மாணவர்களிடத்தில் கிடைக்க வேண்டும் என்ற என்பதற்காக ஒரு தவறான செய்தியை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். முதல் முதலாக திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு இலவச பாஸ் கொடுக்க பாஸ் வழங்கப்பட வேண்டும் என்று கேட்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சி சேர்ந்த திருமதி ஏ எஸ் பொன்னம்மாள் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கும் திட்டம் அரசியல் பரிசில் இருக்குதா என்று அன்றைய தினம் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கின்ற கண்ணப்பனிடத்திலும் கேள்வி கேட்கின்றார். திரு கண்ணப்பன் அவர்கள் சொல்கிறார், இல்லை அப்படின்றார். இக்கேள்விக்கு இடமில்லை என்றார். மறுபடியும் பொன்னம்மாள் கேட்கின்றாங்க, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீங்கள் இல்லை என்று சொன்னாலும் நான்கில் ஒரு பங்கு ஒரு பங்காவது அந்த மாநிலத்திலே பணம் வசூல் செய்து திட்டத்தை நிறைவேற்றும் என்று சொல்றாங்க. அப்பொழுது இருக்கின்ற போக்குவரத்துறை அமைச்சர் கண்ணப்பன் அவர்கள் சொல்லுகிறார், இப்பொழுது மூன்றில் ஒரு பங்கு கட்டண சலுகை மாணவருக்கு வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். அப்படி என்றால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் முதன் முதலாக சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுப்பதாக தெரிவிக்கவில்லை. இதிலிருந்து உண்மைக்கு மாறாக உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுவது அம்பலப்படுத்தப்பட்டு விட்டது. வெக்க கேடு. இன்றைக்கு மதுரையில மதுரை மாநகராட்சியில சுமார் இருநூறு கோடி வரி வசூல்ல முறைகேடு நடந்திருக்குது. அதுக்கு என்ன, எது இதுக்கெல்லாம் வரி போட்டிருக்காங்க? ஆட்டுக்கு, மாட்டுக்கு, கோழிக்கு, பன்னிக்கு கூட வரி போட்டாங்க. பன்னிக்கு போட்ட வரியில எடுத்து ஊழல் செய்கிற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். கேவலமா இல்ல?
சிந்திச்சு பாருங்க. வரி எதற்காக போடுகிறார்கள்? மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்காக வரி போடுறாங்க. நல்ல குடிநீர் வசதி கொடுக்கணும், கழிவுநீர் அகற்றப்பட வேண்டும், குப்பை அகற்றப்பட வேண்டும், மின் விளக்குகள் சரியா எரியப்பட வேண்டும். இதற்கெல்லாம் தான் இந்த வரி வசூல் மூலமாக நகராட்சி அடிப்படை தேவைகளை மக்களுக்கு செய்வது மூலமா செய்வதற்கு தான் இந்த வரிகள் வசூல் செய்யப்படுகிறது. ஆனா இன்றைய ஆட்சியாளர்கள் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. மக்களுக்கு நன்மை செய்வது கிடையாது. எந்தெந்த வகையிலே கொள்ளையடிக்க முடியுமோ அத்தனை வகையிலும் கண்டுபிடித்து கொள்ளையடிக்கின்ற ஒரே அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். அதோட இன்னொன்னு வெக்கக்கேடு, இன்னைக்கு நகை திருடுவாங்க, பணத்தை திருடுவாங்க, இப்ப கிட்னியை திருடுறாங்க. கிட்னிய நம்ம பகுதி மக்கள் யாராவது திமுக கட்சிக்கார மருத்துவமனைக்கு போய் ஏதாவது அறுவை சிகிச்சை செஞ்சிருந்தா நீங்க ஸ்கேன் பண்ணி பாத்துங்க, உடலுக்குள்ள இருக்கிற உறுப்புலாம் இருக்குதான்னு பாத்துங்கப்பா. நான் உண்மையை சொல்றேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு திமுக கட்சி சேர்ந்த ஒருவர் அவருடைய மருத்துவமனையில இந்த கிட்னி முறைகேடு நடைபெற்றதா புகார் வந்து திமுக அரசாங்கமே ஒரு குழு போட்டு அந்த குழு வந்து அந்த மருத்துவமனையை சோதனையிட்டு அதுல ஊழ அதுல முறைகேடு நடைபெற்றதா கண்டுபிடிக்கப்பட்டு அங்க அறுவை சிகிச்சை செய்கின்ற அனுமதியை ரத்து பண்ணியிருக்காங்க. உறுப்பு மாற்று அறுவை செய்கின்ற அனுமதியை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனா கைது செய்யவில்லை. ஆக எவ்வளவு முறைகேடு வறுமையின் காரணமாக. வறுமை என்பது கொடுமை, கொடுமையிலே கொடுமை வறுமை. அதை பயன்படுத்தி ஏழைகளை பயன்படுத்தி அவளுக்கு பணத்தாசை காட்டி அவளை அழைத்து சென்று இப்படி கிட்னி முறைகேடு நடைபெறுகின்ற மன்னிக்க முடியுமா? மன்னிக்க முடியுமா? அதே போல நாமக்கல் மாவட்டத்துல பள்ளிப்பாளையத்துல ஒரு பெண் பணத்தாசை கட்டி பணத்தாசை காட்டி வறுமையின் காரணமாக அவளை அழைத்து போய் கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. கிட்னிக்கு பதிலா இதற்கு மேலாக அந்த எம்எல்ஏ பேட்டி கொடுக்கிறாரு, இப்படி முறைகேடு நடைபெற்றுவதாக அரசாங்கமே தெரிவித்திருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னா, நாங்களாம் அப்படி செய்யல, அப்படி நான் வந்து ஒரு கார் பேரை சொல்லி, அது என்ன பார்க்காரு, Rolls Royce Rolls Royce car. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியாது, விலை உயர்ந்த காராம், பன்னெண்டு கோடி இந்த car, Rolls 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 Royce car வாங்குறதுக்கு பன்னெண்டு கோடி வேணும். அப்படி பன்னெண்டு கோடி வேணும்னா இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை பேருக்கு கிட்டி கலட்ட வேணுங்கிறார். எவ்வளவு கொழுப்பு ஏங்க, இதெல்லாம் தவறு இல்ல. ஒரு மனிதனை மனிதராக மதிக்க வேண்டும். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மதிக்க வேண்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பொறுப்பில் இருக்கின்றவர் இப்படி பேசுவது சரியா? அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதையெல்லாம் முழுமையா விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய கூட்டணி சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும். ஒருவேளை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டால் அவர் நிறுத்தப்படுகின்ற அவருடைய சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டு, மரியாதைக்குரிய சார் தங்கமணி அவர்களும் சரி, அண்ணன் கே பி ராமலிங்கம் சரி, மரியாதைக்குரிய திருமதி சரோஜா அவர்களும் சரி, இங்கே உங்களுக்காக செயல்படுவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் நேரத்தில் தெரிவிக்கிறேன். நான் அருகாமையிலே இருக்கின்றேன். நினைத்தால் நாற்பது நிமிஷத்துல என் வீட்டுக்கு வந்துடலாம். நாற்பது நிமிடத்துல என் வீட்டுக்கு வந்துடலாம். எப்பொழுதும் பல பேர் நேரடியாக எனக்கு தெரிந்தவர் இருக்காங்க. நான் முதலமைச்சர் இருந்த பொழுது ஒவ்வொரு மாதமும் சேலத்துக்கு வருவேன். அது மட்டுமல்ல, முக்கியமான நிகழ்ச்சியில நான் கலந்துக்குவேன். ஆக இங்க இருக்கிற அமைச்சர் கூட ஸ்டாலின் பார்க்க முடியாது. பார்க்க முடியுமா? கேட்டு பாருங்க இந்த அமைச்சரை. எத்தனை முறை இங்க இருக்கிற திமுக அமைச்சர் நேரடியா போய் திரு ஸ்டாலினை சந்திச்சாருன்னு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் முதலமைச்சர் இருந்த பொழுது சாதாரண தொண்டன் கூட, கிராமத்திலிருந்து வருகின்றவர்கள் கூட என்னை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொல்லி அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடியவனாக இருந்தேன். நம்ம பகுதிக்கு அருகில் இருக்கிறேன். ஆகவே நம்ம பகுதிக்கு அருகில் இருக்கின்ற ஒருவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் இருக்கிறேன். ஆகவே நம்முடைய பகுதியில் இருக்கின்ற ஒருவர் வெற்றி பெற்று வருகின்ற ஆட்சி அமைத்தால் நம்முடைய பகுதி மக்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கின்ற காரணத்திலே நீங்கள் அத்தனை பேரும் சிந்தித்து வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம கூட்டணி கட்சி வெட்டுவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் நல்லாதரவை நல்க வேண்டும் நல்க வேண்டும் என்று கேட்டு.
Travancore Elensa summer life சரியான வைப் அட் மதுரவாயில்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.